சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண் பட்ஜெட் மீதான பொது விவாதம் இன்று நடைபெறவுள்ளது. காலை பத்து மணிக்கு சட்டப்பேரவை தொடங்கியதும் முன்னாள் உறுப்பினர் வேணுகோபால் மறைவு குறித்து இரங்கற் குறிப்பு வாசிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து நடைபெறும் வினாக்கள் விடை நேரத்தில் உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் துரைமுருகன், கே என் நேரு, எ வ வேலு உள்ளிட்டோர் பதிலளிக்க உள்ளனர். சென்னை எண்ணூரில் உள்ள கோரமண்டல் உர தொழிற்சாலையில் அம்மோனியா வாயு கசிவு ஏற்பட்டது குறித்து சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவரப்பட உள்ளது. இதனையடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை மீது பொது விவாதம் நடைபெறும். ஒவ்வொரு கட்சியிலிருந்து ஒவ்வொரு பிரதிநிதிகள் எழுந்து உரையாற்றுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. உறுப்பினர்கள் முன்வைக்கும் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நாளை பதிலுரை வழங்க இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.